அம்மா, இன்னைக்கு எங்க டியூஷன் மிஸ் உங்களை பார்க்க வரேன்னு இருக்காங்கம்மா. அவங்க வந்தாங்கன்னா உள்ள உட்கார வைங்க. நான் கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, நீ போயிட்டு வா.
சரிம்மா.
தாலிசு, உங்க அண்ணனோட டியூஷன் மிஸ் வராங்களா? வந்தா உள்ள கூப்பிட்டு உட்கார வை. நான் கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. அட, காலிங் பெல் அடிக்குது. சாமோட டியூஷன் மிஸ் வந்துட்டாங்க போல இருக்கு. நீங்க தான் என் அண்ணன் டியூஷன் மிஸ்ஸா?
காலிங் பெல் அடிச்சுதே, யார் வந்திருக்கிறா?
அம்மா, அண்ணனோட டியூஷன் மிஸ் வந்திருக்காங்கம்மா.
ஆ, உள்ள கூப்பிட்டு உட்கார வை.
ஆ சரிம்மா. ஆ வாங்க, உள்ள வந்து உட்காருங்க. மிஸ், நீங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பிட உள்ள எடுத்துட்டு வரேன். இந்தாங்க பிஸ்கெட் சாப்பிடுங்க.
யார் அது? யாரை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்க?
அம்மா, இது சாமோட டியூஷன் மிஸ்ஸுமா.
டேய், இது உங்க அண்ணனோட டியூஷன் மிஸ் இல்லடா, இது ஜோம்பிடா. எனக்கு ஜோம்பினாலே ரொம்ப பயமா இருக்கு. இத முதல்ல வெளியே தேத்தி விடுறா.
அம்மா, சும்மா சோம்பிக்குன்னா பயப்படாதீங்கம்மா. இவங்க ஒன்றும் சோம்பி கிடையாது, சாமோட டியூஷன் மிஸ். அம்மா, இன்னைக்கு எங்க டியூஷன் மிஸ் வரலையா? உங்களுக்கு எதுவும் செய்யாதீங்க. அம்மா, யாரும்மா இது வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க? ஏ சாமி, உன் டியூஷன் மிஸ்ஸ பார்த்துட்டு யாருன்னு எங்க கிட்ட கேக்குற?
ஏய், உன் தம்பி தான் சொன்னா உன்னோட டியூஷன் மிஸ், நீ வந்து யாருன்னு கேக்குற?
அம்மா, இது யாருன்னு எனக்கு தெரியாதும்மா.
நிறுத்துங்க. ஏய், எனக்கு சாப்பிட ஏதாவது தரேன், நீ கூட அந்த பிஸ்கெட் எனக்கு.
உனக்கு பிஸ்கெட் தரணுமா? அஸ்கு புஸ்கு, இதை நான் தான் சாப்பிடுவேன், உனக்கு நான் தர மாட்டேன்.
எனக்கு அந்த பிஸ்கெட்டை தர மாட்டேன்னு சொன்னேன். இரு, ஒரு ரத்தத்தை குடிக்க போறேன்.
ஏ சோம்பி, என் உடம்புலதான் ரத்தமே இல்லையே, நீ எப்படி குடிப்ப? வேணா ஒண்ணு பண்ணு, என் அண்ணன் நல்லா குண்டு குண்டுன்னு குண்டு பூசணிக்கா மாதிரி இருக்கான், அவன் ரத்தத்தை நீ குடி. ஏ சோம்பி, எங்க அம்மா என்ன எப்பவும் சக்கரை கட்டி சக்கரை கட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால என் பிளட் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். நீ என் பிளட்டை குடிச்சனா உனக்கு சுகர் வந்துடும். உனக்கு சுகர் வந்துச்சுன்னா உனக்கு கண்ணு தெரியாது. உனக்கு கண்ணு தெரியலன்னா உன்னால நடக்க முடியாது. அதனால என் ரத்தத்தை குடிக்காத.
நிறுத்துங்க. இவங்க ரெண்டு பேர் ரத்தத்தையும் நான் குடிக்க போறேன்.
ஆமாமா, எங்களை காப்பாத்துங்கம்மா, அந்த ஜாம்பி எங்க ரத்தத்தை குடிக்க வருதுமா. ஆமா ஆமாமா, ப்ளீஸ்மா காப்பாத்துங்கம்மா.
பசங்களா, அமைதியா இருங்க. நான் யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துச்சு. நீங்க தள்ளி போய் நில்லுங்க.
அம்மா, நீங்களும் மாமா ஜாம்பி.
அம்மா, நீங்க கூட சோம்பியா? அம்மா, நான் கூட சோம்பிதாம்மா. அம்மா, மீ டூ சோம்பி.
ஐயோ, இது குடும்பமே ஜோம்பிஸ் ஃபேமிலியா? இங்க இருந்தா நம்மளுக்கு தான் ஆபத்து. எஸ்கேப்.